இப்போ திருக்குறள் எடுத்துக்கிட்டோன்னா டிஎன்பிஎஸ்சியில் இருபத்தஞ்சி அதிகாரம் இருக்குது. அதில் வந்து முதல் அதிகாரம் அன்புடைமை. அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாள் ஆவலர் புண்ணின் கண் பூசல் தரும். பொருள்னு எடுத்துக்கிட்டோன்னா அன்பை அப்படின்னா தாழ்பால் இல்லை. அன்பு என்பதற்கு துன்பம் நம் கண்ணீர் வெளிப்பட்டு நிற்கும். சொற்பொருள் பார்த்தோம்னா தாழ் அப்படின்னா தாழ்பால், ஆவலர்னா அன்புடையவர், புண்ணின் கண் நீர், புண்கண் நீர்னா என்னென்னா துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர், பூசல் தரும் வெளிப்பட்டு நிற்கும். ரெண்டாவது குறள் பார்த்தீங்கன்னா அன்பில்லார் எல்லாம் தமக்குரியார் அன்புடையார் என்பர் உரியார் பிறர்க்கு. இதோட பொருள் என்னென்னா அன்பு இல்லாதவர்கள் எல்லாமே பொருள் வந்து தமக்குன்னு சொல்லுவாங்க. அன்புடையவர் தான் உடல் பொருள் ஆவி பிறருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட சொற்பொருள்னா என்பு அப்படின்னா எலும்பு. மூணாவது குறள் சொல்கிறா அன்போடு ஏய்ந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு ஏய்ந்த தொடர்பு. இதோட பொருள் பார்த்தலாம் உடம்போடு உயிர் இணைந்த மாதிரி வாழ்க்கை நெறிகளும் அன்பு இருக்கணும். இதோட சொற்பொருள் என்னென்னா வழக்குனா வாழ்க்கை நெறி, ஆறுயிர்னா அருமையான உயிர். அதுக்கடுத்து குறள் நாலு பார்த்துடலாம். அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடா சிறப்பு. அன் அதோட பொருள் என்னென்னா அன்புனா விருப்பம், நட்புனா பெரும் சிறப்பு. சொற்பொருள் ஈனம்னா தருதல், ஆவலம் ஆர்வம்னா விருப்பம், நண்புனா நட்பு. அன்பு ஈனும் அன்பு விருப்பம். அன்புற்றார் அமர்ந்தார் வழக்கென்ப வையகத்து இன்புற்று எய்தும் சிறப்பு. அஞ்சாவது குறள் அதோட பொருள் அன்போடு அப்படின்னா வாழ்க்கை நெறி, மகிழ்ச்சியா மகிழ்ச்சி அப்படின்னா உடையவர். இதோட சொற்பொருள் என்னென்னா வையகம்னா உலகம், என்புனா என்பர், வழக்குனா வாழ்வின் பயன். இப்போ ஆறாவது குறள் சொல்லலாம். அறத்திற்கே அன்புசார் என்பர் அறியார் மரத்திற்கே அஃதே துணை. அதோட பொருள் அன்பு அப்படின்னா அறம் அரியவர், வீரத்திற்கும் அன்பு தான் துணை அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட சொற்பொருள் என்னென்னா மரம்னா வீரம், கருணை சொல்லுவாங்க. இப்போ ஏழாவது குறள் என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம். இதோட பொருள் பார்த்துடலாம். எலும்பு இல்லாதவர்கள் வெயில் வருத்தி அழிப்பது போல அன்பில்லாத ஒரு உயிர் வந்து அறம் வருத்தி அழிக்கும். இதோட சொற்பொருள் என்னென்னா என்பு இல்லாத அப்படின்னா எலும்பில்லாத புழுவு போல, அன்பில்லாத அப்படின்னா அன்பு இல்லாத உயிர்கள். எட்டாவது குறள் அன்பகத்து இல்லால் உயிர் வாழ்க்கை வன்பார் கண் வற்றல் மரம் தளிர்த்தற்று. இதோட அணி என்னென்னா இல் பொருள் உவமை அணி. இதோட பிரித்து எப்படி எழுதுவோம்னா அன்பகத்தை எப்படி பிரித்து எழுதுனா அன்பு கூட்டல் அகம் கூட்டல் இல்லா, அன்பு உள்ளத்தில் இல்லாத. வன்பார்க்கனை எப்படி பிரித்து எழுதுனா வன்பால் ப்ளஸ் கண் எழுதுனா பாலை நிலம், தளிர்த்தற்று தளிர்த்து கூட்டல் அற்று தளிர்ந்து போல, வற்றல் மரம் வாடிய மரம். ஒன்பதாவது குறள் பார்த்தோம்னா புற உறுப்பின் எல்லாம் எவன் செய்யின் யாக்கின் அக உறுப்பு அன்பில்லார்க்கு. பொருள் வந்து நெஞ்சில் அன்பு இல்லாதவருக்கு கை கால் உடல் எப்படி உறுப்புகள் எத்தனை என்ன பயன் இருந்து என்ன பயன், அந்த இது வந்து அதோட பொருள். சொற்பொருள்னா யாக்கைனா உடம்பு, புற உறுப்புனா வெளி வெளி உறுப்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்பின் வழியென உயர்திணை அஃதிலார் என்பு தோல் போர்த்த உடம்பு. அன்புனா இதோட பொருள் வந்து அன்பு உடம்பு உயிர் இருப்பதற்கு அடையாளம். அன்பில்லாதவர்களுக்கு உடம்பு வெறும் தோல் மூட்டப்பட்ட எலும்பு தான், உயிர் இல்லை. அதோட அன்பின் வழியே அன்பு நெறியான் வாழ்வு. இதோட பொ என்புனா எலும்பு. Thank you friends, please subscribe.